இழந்து போன ஸ்ட்ரோக் வந்து ஆண்டவரே இந்த இடத்துல தன்னுடைய எலும்பை இழந்து போன இந்த ஆண்டவரே வாலிபனுக்கு தான் இழந்து போன அந்த ஆண்டவரே எலும்பை மறுபடியும் புதுப்பித்துட்டார். ஓ ராக்கா ரா சந்தாலா. இதோ இந்த இடத்துல இழந்து போய் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆக்சிடென்ட்டில் ஆண்டவரே ஆண்டவரே எலும்பை இழந்து போய் ஸ்ட்ரோக் வந்து தன்னுடைய வலதுபுறத்தை ஆண்டவரை இழந்து போன இந்த வாலிபனுக்கு இயேசுவின் நாமத்தினால இதோ நான் கரம் வைத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே இந்த இடத்துல ஆண்டவரே உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பித்த தேவன் இதோ இந்த செத்து போன துளைந்து போன இந்த இடத்துல ஆண்டவரே கூடிய விரைவில் இந்த மகனுக்கு ஆண்டவரே புதிய எலும்பை ஏற்படுத்தி கொடுங்க. ஓ ராலா நாமா ஷாத்தாலா ஓ ரா கரா ராபாலானா ஒல்லாந்தூரா ராபு ஷாத்தாலா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இது புதுப்பிக்கப்படட்டும், இது புதுப்பிக்கப்படட்டும், இது புதுப்பிக்கப்படட்டும். ஆண்டவரே இந்த மனிதன் இந்த மனிதன் உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. ஆண்டவரிடத்தில் சொல்லு, ஏசப்பா நான் இனி உமக்கு சொந்தம், எனக்கு நீங்க இந்த காரியத்தை செய்யுங்க, நான் என்னை உமக்கு கொடுக்கிறேன். உண்மையுள்ள கடவுளை நான் அறிந்து கொண்டு இனி ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷனோ ஃப்ரெண்ட்ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலையோ என்னை காப்பாத்தல, என்னை கைவிட்டுட்டாங்க. நான் நம்பினேன், அதிகமா நம்பினவர்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க. இனி நீர் மாத்திரமே என்று சொல்லுகிற இந்த ஆண்டவரே சகோதரனுடைய வாழ்க்கையை இயேசுவின் நாமத்தினாலே மாற்றுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே மாற்றுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே மாற்றுகிறேன். ஆவியானவரே இப்பொழுது இந்த சகோதரனை தொட்டு ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் இறங்கி வந்து இந்த மகனுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தின் ஆவியை நீக்கி போட்டு தைரியத்தை கொடுத்துடுங்க. இழந்து போனாய், இனி முடியாது என்று சொன்னாங்க, தேவன் முடியும் என்று சொல்றாரு. இதோ இந்த காலையும் ஆண்டவரே இந்த ஆண்டவரே கரத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே செயல்பட ஆண்டவரே இப்பொழுதே கட்டளையிடுகிறேன். இந்த கை இயேசுவின் நாமத்தினாலே செயல்பட கட்டளையிடுகிறேன். இயேசுவின் ரத்தம் ஆண்டவர், இயேசுவின் ரத்தத்துல ஆண்டவரே இந்த கரம் ஆண்டவர் இப்பொழுதே செயல்படட்டும், இப்பொழுதே செயல்படட்டும். புடிங்க என்னுடைய கையை டைட்டா பிடிக்கணும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாம டைட்டா பிடிங்க. இயேசுவின் நாமத்தினால் டைட்டா, இயேசுவின் நாமத்தினால் டைட்டா, இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தை டைட்டா பிடிக்கணும். எவ்வளவு என் கையை உடைக்கணும், என் கையை உடைக்கிற அளவுக்கு டைட்டா இயேசுவின் நாமத்தினாலே பிடிங்க, டைட்டா பிடிங்க. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பலனை தாங்க ஆண்டவர், பலனை தாங்க, பலனை தாங்க ஏசப்பா. பலனை தந்ததுக்காய் நன்றி, பலனை தந்ததுக்காய் நன்றி, பலனை தந்ததுக்காய் நன்றி. அப்படியே எழும்பிருங்க. இயேசுவின் ரத்தம் ஆண்டவரே இந்த மகனை முற்றிலுமாய் மாற்றி போட்டு ஆண்டவரே இந்த மகன் ஆண்டவரை மறுபடியுமாய் குணமடைய செய்யுங்க. இப்ப டைட்டா பிடிங்க, கையை விடுங்க, கையை விட்டுருங்க, என் கையை விடுங்க, என் கையை விடுங்க, என் கையை விடுங்க, என் கையை விடணும், என் கையை விடணும். எஸ். ஆ இப்போ என் கையை பிடிங்க, என் கையை பிடிங்க, என் கையை பிடிங்க. ஆ அந்த கை வரக்கூடாது, என் கையை பிடிங்க. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினால் வாய் திறங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்க. ஆ, இப்ப பிடிங்க. இயேசுவின் நாமத்தினாலே கையை திறங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்
இயேசுவின் நாமத்தினாலே, நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த விரல்களை எல்லாம் ஆண்டவர் உயிர்ப்பிக்கிற, இந்த விரல்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிற, இந்த விரல்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிற ஆண்டவர், இந்த விரல்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிற, இந்த விரல்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிற.
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. பிடி ஆண்டவரே, பிடி ஆண்டவரே, பிடி ஆண்டவரே, பிடி ஆண்டவரே, ஆண்டவரே. ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா,
மறுபடியும் உயிர் கொடுத்துருங்க ஆண்டவரே இந்த விரலுக்கு. மறுபடியும் உயிர் கொடுத்துருங்க ஆண்டவரே இந்த விரலுக்கு.
அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
மறுபடியும் உயிர் கொடுத்துருங்க ஆண்டவரே இந்த விரலுக்கு. அன்பு மகன் ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள்ள கொடுக்க ஆண்டவரே.
அந்த கையில் வேதத்தை சுமக்கணும் ஆண்டவரே மகன்.
இந்த கரம் ஆண்டவரே ஒருவேளை உமக்கு சித்தமாயிருந்தா உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்தை எடுத்து ஓடுகிற மகனாய் மாற்று.
இந்த கரத்தில் வேதத்தை சுமக்க, அந்த கரத்தை நீ போய் பயன்படுத்த கரத்தில் வேதத்தை சுமக்க ஆண்டவரே. ஆவியானவரே, அந்த கரத்தில் வேதத்தை சுமக்கணும் ஆண்டவரே.
நீர் அறியேன் ஆண்டவரே, அடியேன் அறியேன்.
பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, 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 அந்த கரத்தில் வேதத்தை சுமக்கணும் ஆண்டவரே.
ஒருவேளை யாரை தெரிந்து கொண்டீர் என்று நான் அறியேன். ஆனா இந்த பையனுக்கு செய்கிற அற்புதம் ஏதோ ஆண்டவரே இந்த இடமே அசைக்கும்படிக்காக செய்யும், அசைந்திடும்படிக்காக செய்யும்.
பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் வேதத்தை சுமக்க மகனுக்கு நீ கிருபை தாங்க.
செய்ததுக்காய் நன்றி ஆண்டவர், செய்ததுக்காய் நன்றி, நன்றி.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் ரத்தம் ஆண்டவர் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாக.
அப்பா, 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 அப்பா,
ஆமென், ஆமென். உட்காருங்க, உட்காருங்க.
அப்பா, ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிற இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தினாலே.